அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பலன் எப்படி இருக்கு அப்படின்னு தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகிழ்ச்சியும் திருமண யோகமும் கண்டிப்பாக ஒவ்வொரு கும்பராசிக்காரர்களுக்கும் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் மிகவும் சாதகமாக இருக்காரு. குபேர பெயர்ச்சியுடைய கும்ப ராசிக்கு இந்த ஆண்டுன்னு சொல்லலாம். நிறையா வலைதள பக்கங்கள்லையும் சரி நிறையா பேர் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்மசனி கும்பராசிக்கு வருது, ரொம்ப பிரச்சனையாக இருக்க போகுது, ரொம்ப பாதிப்பு ஏற்பட போகிறது, கும்பராசினியர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும், ஒரு பேரதிர்ச்சி கூட ஏற்படலாம், பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏழரை சனி அப்படிங்கிறனாலே பிரச்சனை தான். அதிலும் ஜென்ம சனி அப்படிங்கிறதா கண்டிப்பாக பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி இந்த கும்பராசி. கும்பராசியில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கிறார். எந்த கிரகமும் லாபஸ்தானத்தில் அமர்ந்தால் அது லாபத்தையே தான் தருமே தவிர நெகட்டிவாக தராது. இது ஜாதக விதி. இந்த கோட்பாடை மீறி உங்களுக்கு பிரச்சனைங்கிறத கண்டிப்பாக என்ன செஞ்சிட மாட்டார், சனி பகவான் கொடுத்துட மாட்டார். சனி பகவான் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான கிரகம். எந்த இடத்துலையுமே உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கண்டிப்பாக கும்பராசி கொடுக்க மாட்டார். அப்படியே உங்கள் சுயஜாதகத்தில் பிரச்சனை இருக்குது, அப்படியே சுயஜாதகத்தில் கர்மா இருக்குது, தோஷம் இருக்குன்னா அதற்குரிய பரிகாரங்களை செய்து நிவர்த்தி செய்து கொண்டால் கண்டிப்பாக கும்பராசிக்கு இந்த ஜென்மசனி பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தொடர்ச்சியாக பல வீடியோக்கள் கும்பராசிக்காக போட போகிறேங்க. முக்கியமாக நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்களேன், திருநள்ளாறு அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, திருக்கொள்ளிக்காடு அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, குச்சனூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது, திருநறையூர் அப்படின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. இது நாலுமே ஒவ்வொன்றும் ஒரு விதமான ஸ்தலம். திருநள்ளாறு பெயர்ச்சிக்கு உண்டான ஸ்தலம். அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு இரண்டாம் சுற்று உள்ளவர்கள் தன்னுடைய பிரச்சனையை குறைச்சிக்கிறதுக்காக உள்ள கோவில். திருநறையூர் இந்த ஜென்மசனியில திருமணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க போயிட்டு வர்றதுக்கான கோவில். குச்சனூர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீரியம் குறைவதற்கான கோவில். இப்போ இந்த நாலு கோவிலில் உங்கள் சுயஜாதகத்துக்கு எந்த கோவில் போனால் பெட்டரோ அந்த ஒரு கோவிலை போயிட்டு வந்துட்டீங்கன்னா கூட இந்த சனி பெயர்ச்சியின் தாக்கத்திலிருந்து கண்டிப்பாக என்ன செஞ்சிடலாம், விடுபெற்று விடலாம் அப்படின்னு சொல்லலாம். ராகுவை எடுத்துக்கிறோம். ரெண்டாம் வீட்டில் ராகு பகவான் வரார். உங்களுடைய எட்டாம் வீட்டில் கேது பகவான் வரார். ரெண்டாம் வீடுங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் ராகு வராரே அப்படின்னு ஒரு பயம் ஏற்படலாம். வாஸ்துவமான பேச்சு தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடும்பத்தில் ராகு பகவான் வருவதனால் ஒன்று ராகுஸ்தலம், இல்லையா காளகஸ்தி, அதை விட பெஸ்ட்டு திருப்பாம்புரம். ராகு கேது ரெண்டுத்துக்கும் சேர்த்து போயிட்டு வந்துடலாம்.
கேது பகவானுக்கு கீழே பெரும்பள்ளம், இந்த கோவில் கூட போயிட்டு வரலாம். இல்லை என்னுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, எந்த கோவில் எந்த டயத்தில் எந்த நாழிகையில் எந்த ஓரையில் எந்த கிழமையில் என்ன மாதிரி பரிகாரம் செஞ்சால் பெஸ்ட்டாக இருக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோவில் போயிட்டு வந்தாலும் என்ன செஞ்சிடலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு கேதுவால் பிரச்சனை இல்லாமல் நம்ம என்ன செஞ்சிடலாம், விடுபட்டு விடலாம். ஸோ அப்போ கேது, ராகு, சனி பகவான் மூணு கிரகங்களும் நமக்கு என்ன பிரச்சனை கொடுத்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வழிவகைகள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை தாண்டி பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஆலயமும் கோவிலும் எதுக்காக உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பிரச்சனைகள் போது நம்மளுக்கு உதவுறதுக்காக தான் உருவாக்கியிருக்காங்க. நீங்கள் தினமும் கோயிலுக்கு போகும் நபராக இருந்தாலும் எந்த காலம், என்ன ஓரை, என்ன ப்ரொசீஜருங்கிறது படி கோவில் போனீங்கன்னா இன்னமும் பயன் உள்ளதாக கண்டிப்பாக இருக்கும். முக்கியமாக குரு பகவான். இப்போ நீங்கள் ஒரு பெரிய மலையில் ஒரு தனி தீவில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை காப்பாற்றக்கூடிய நபராக குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறார் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இப்போ இந்த மூணு கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட்டாக மாறத்துக்கு வழிவகை சொல்லிட்டேன். பட் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான். ஒரு வாழ்க்கையில் ஒருத்தங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாகவும் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாகவும் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே குரு பகவான் தான். குரு மட்டும் வீழ்ச்சி அடைஞ்சிடவே கூடாது. ஸோ உங்களுக்கு இவ்வளோ நாளாக மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருந்தார். மூன்றாம் இடத்தில் இருந்து ஏன் ஒன்றும் பலன் இல்லாமல் இருந்தது? நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன், எனக்கு பொருளாதார ரீதியாக ஒன்றுமே சரியா இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்ணேன், திருமணம் நடக்கவே இல்லை, எவ்வளவோ முயற்சி பண்ணேன், எல்லா பிரச்சனைகளையும் விட்டுட்டு வந்து நான் ஒரு ஓரமாக வீட்டில் உட்காந்தா கூட நிம்மதி இல்லை. ஒரு சைடு கடன்காரன், ஒரு சைடு ஃபேமிலியில் இருக்கிறவங்க, ஒரு சைடு தெரிஞ்சவங்க, நம்பிக்கை துரோகம். நான் உண்மையாக இருந்தால் கூட என் உடம்பு படுத்துது, நான் என்ன செய்யறது அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறதும் உங்கள் வலி வேதனைகள் எனக்கு நன்றாகவே புரிகிறது. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். காரணம், போன ஆண்டு குரு பகவானுடன் பத்து மாதம் ராகு சேர்ந்திருந்தார். குரு வக்ரகமாகும் போது வேற ராகு இருந்தார். அப்போ எப்படி இருந்திருப்பாரு பாருங்க, எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருப்பாரு பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருப்பாரு பாருங்க. இது எல்லாமே இந்த ஆண்டு சுத்தமாக கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்காம போனதுக்கு என்ன காரணம்னா, சனி பகவான் மூன்றாவது பார்வையாக வேற பார்த்தார். வக்ர சனி மூன்றாவது பார்வையாக பார்க்கும்போது குரு பகவான் டோட்டலாக ஆஃப்.
இன்னொரு விஷயம், கேது பகவான் ஏழாவது பார்வையை குருவை பார்த்தார். இப்படி எல்லாரும் சேர்ந்து அவரை லாக் பண்ணிட்டாங்க. இப்போ குரு பகவான் விடைபெற்று தனி கிரகமாக தான் இருக்கார் இந்த ஆண்டின் தொடக்கத்தில். இன்னொரு விஷயம் என்னன்னா, குரு பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆயிட்டார். ஸோ ஆண்டின் தொடக்கத்திலே நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா வெற்றி உண்டு. இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை தை மாதம் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாள். அதை பற்றி ஒரு தனியாக ஒரு வீடியோவே பா போட்டிருக்கேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன பெஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கேன். கும்பராசிக்காரங்களுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்ட்டான நாள் அப்படின்னே சொல்லலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேருங்க. பூரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறதா இருந்தாலும் சரி, சதயம் நட்சத்திரம் அப்படிங்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களாக இருந்தாலும் சரி, சனி பகவான் இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமாகவே இருக்க போகிறார். முக்கியமாக குரு பகவான் நான்காம் இடத்திற்கு சுகஸ்தானம் தாயார் ஸ்தானத்துக்கு செல்கிறார். தாயிடம் இருந்த கருத்து ஒற்றுமைகள் பிரச்சனைகள் நீங்கும். வீடு, புது வீடு கட்டுறதுக்கான அமைப்பு, புது வீட்டில் குடியேறதுக்கான அமைப்பு, உங்களுடைய இடம் வாங்குவதற்கான அமைப்பு, புதுசாக கார் வாங்குவதற்கான அமைப்பு, மனதில் சந்தோஷம் ஏற்படுவதற்கான அமைப்பு அனைத்தையும் இந்த ஆண்டு கொடுக்க போகிறார். குரு பெயர்ச்சி குபேர பயிற்சியாகவும் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் பெரு பயிற்சியாகவும் நிம்மதி பெருமூச்சு உண்டாக்கக்கூடிய பயிற்சியாகவும் ஏன் கல்யாண யோகத்தை உருவாக்கக்கூடிய பயிற்சியாகவும் இருக்கும். நீங்கள் கேட்கலாம், நாலாம் வீட்டுக்கு தானே போகிறாரு, குருபலன் இல்லையே, எப்படி கல்யாணத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு. நாலாம் வீடுங்கிறது சுக்கிர பகவான் வீடு, சுகஸ்தான வீடு. சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் வீட்டுல குரு பகவான் போய் உட்காரும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, திருமண யோகம்ங்கிறது ரொம்ப சீ ஸ்பீடாக நடக்கும். ஒரு திருமணம் ஆகி அதில் ஃபெயிலியரு, அதில் பிரச்சனை, நீங்கள் தனியாக இருக்கீங்க, செப்பரேட்டாக இருக்கீங்கன்னா கூட அந்த வாழ்க்கை முடிந்து புது வாழ்க்கை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, கல்யாணமே ஆகலை, இனிமேலாம் கல்யாணம் ஆகுமா அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கும்பராசிக்காரங்களுக்கும் கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறத இந்த ஆண்டு நடக்குங்க. குரு பகவானுடைய பார்வை, குரு பகவான் உங்களுடைய எட்டாவது இடத்தை பார்க்கிறார், அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். நீங்கள் ஐம்பது வயசு அறுபது வயசு ஆனாலும் ஆயுளை பற்றி மட்டும் கவலைப்படாதீங்க. குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால, கேதுவை குரு ஆஃப் பண்ணுறதுனால இந்த ஆண்டு கெட்ட பெயர்கள், அவசொற்கள் எதுவுமே ஏற்படாது. ஆயுள் சம்பந்தப்பட்ட, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும், மருத்துவ செலவுகள் குறையும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். அதை விட தாண்டி குரு பகவான் தன்னுடைய ஏழாவது பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலை கிடைக்கும், தொழிலில் ஒரு உத்தியோகத்தில் பதவி உயர்வு, இடமாற்றம், பிடிச்ச இடத்துக்கு போய் உட்காருவீங்க. சார் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒருத்தங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி குரு பலன் கிடைச்சிருச்சுன்னா உடனே திருமணம் ஆகுங்கிறத தாண்டி நல்ல வேலை இருக்கணும்.
நம்மளுக்கு திருமண அமைப்பு இருக்கும், கல்யாணம் நடுங்கி வராமல் இருக்கும், வேலை சரியில்லை, சம்பளம் பத்தலைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நமக்கான மைனஸ் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த வேலை பொருளாதாரம் கூட பெரிய விஷயமா இருக்கலாம். நல்ல திருமணமான லைஃபு, நம்மளுக்கு பிடிச்ச லவ் மேரேஜ் பண்ண ஒய்ஃபு இல்லை கணவன் யாரோ ஒருத்தங்க இருக்காங்க அப்படிங்கிற சுச்சுவேஷனில் நம்ம வாங்கிய ஊதியம் பத்தலை, வேலையை விட்டுட்டு வீட்டில் உட்காந்துருந்தா கூட சண்டை வரும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், லைஃப்பில் அடுத்த வேலைக்கு சாப்பாட்டுக்கு வேணும், கடன் அடைக்கணும், இஎம்ஐ கட்டணும், கொடுத்த பணம் வெளில வருமாங்கிற பல பிரச்சனைகள் இருக்குது. அலுவலகத்தில் போராட்டம் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் தாண்டி வரணும்னா அந்த பத்தாம் இடத்தை கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஸோ அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா, ரிஷபராசி அப்படிங்கிறதுல குரு பகவான் இருந்து பார்க்கறதுனால உங்களுடைய தாய் தந்தையர் ரிஷபராசியாக இருந்தால்னா அவங்களோட ஆயுள் அதிகமாகும் தைரியமாக சொல்லலாம். இதே நேரத்தில் உங்கள் தாய் தந்தையர் விருச்சிக ராசியாக இருந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கவலையே இல்லைன்னு தைரியமாக சொல்லலாம். மேலும் சனி பகவான் அப்படிங்கிறவர் ரொம்ப சாதகமாக இருக்கார். இந்த சனி பகவானுடைய சாதகம் இன்னும் தூக்கி விட போகுது. எப்படின்னு கேளுங்க. குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக உன் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ இவ்வளோ நாளாக விரயம் பண்ணார்ல, அந்த விரயத்தை எல்லாம் ஆஃப் பண்ணி இழந்ததை மீட்டு கொடுப்பார். ஒரு இழந்த பணம் போனால் போட்டோம் சார், மரியாதை போயிருச்சு, மானம் போயிருச்சு, நான் இருபத்தஞ்சு வருஷமா பத்து வருஷமா அஞ்சு வருஷமா சேர்த்த என்னுடைய பெயர் கெட்ட பெயராக போயிருச்சுங்கிற உங்கள் உள் மனசுல வருத்தம் தெரிகிறது. அது அனைத்தும் சரியாகும், நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். ரொம்ப டீசெண்டாக ரொம்ப கரெக்டாக வாழ்வீங்க. இனிமேதான் உங்களுக்கு வாழ்க்கைன்னு ஒன்று உண்டு, அதில் வளமான வாழ்க்கைன்னு உண்டு, அதில் பெயர் சொல்லும் வாழ்க்கை உண்டு, மரியாதையான ஒரு வாழ்க்கை உண்டு. இழந்த பணம், இழந்த மரியாதை ஒன்றொன்றாக மீட்டு விடுவீர்கள். கோர்ட்டு கேஸு சாதகமாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த சிறு மன வருத்தங்கள் முடிவுக்கு வரும். கணவன் மனைவி விவாகரத்து வரைக்கும் போன விஷயங்கள் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில பிரச்சனை கொஞ்சம் குறையும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, குரு இவ்வளோ தூரம் பாசிட்டிவாக இருக்காரு தொண்ணூறு சதவீதம் அப்படிங்கும்போது மற்ற மூணு கிரகத்தையும் நீங்கள் சாந்தி பண்ணிகிட்டே வந்தீங்க, ரொம்ப ச சந்தோஷப்படுத்திட்டே வந்தீங்க, இறை வழிபாடு பண்ணிகிட்டே வந்தீங்க, முடிஞ்ச வரைக்கும் வாராகி வணங்குங்க, தேவிப்பட்டினம் போயிட்டு வாங்க. கும்பராசிக்காரர்கள் ஓஹோன்னு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு உத்வேகத்தையும் நல்லதொரு சந்தோஷத்தையும் நிம்மதி பெருமூச்சையும் கல்யாண பாக்கியத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்று அமுதன் ஆஸ்ட்ரோ மூலியமா வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.